டேய் வாய் குத்துற பையா, டேய் இறத்த பையா, டேய் வயிற்றுல இருக்கிற பையா, டேய் தொட்ட பையா, இறங்கி வாடா, இறங்கி வாடா.
மாட்டாரு
தையர்றா
என்ன பண்ண என்ன சொல்ல போ விடலா
அண்ணின்னு சொன்னா குறைச்சிருவாளா?
சொல்ல வைக்கிறேன். வாயில என் போட விட்டு ஆட்டம் நல்லா அந்த நாயம் எப்படியா நான் பணத்தை கட்டிட்டு நான் பணம்
டேய் அண்ணின்னு சொன்னா அண்ணின்னு சொன்னா
நாம அப்படி உதவாங்கி சாவல தெரிஞ்சோ தெரியா.
சொல்லிட்டா நல்லா அவளுக்கு.
இங்க வா, என்னண்டவா பாவம் தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க அண்ணன் இந்த தேவடியா கழுத்துல தாலி தெய்வம் தாலி கட்டிட்டாங்க.
ஏய்
அண்ணின்னு ஒரு வார்த்தை சொன்னான், கொஞ்சம் தெருல படுக்குது. ஆ சொல்ல ஆ
பின்னாடி வர்றதே கார்த்தி சொல்லி கொடுக்குறது உங்களுக்கு. கார்த்தி
ஆ
ஆ
ஆ ஆ ஆ ஆ
ஆ ஆ ஆ
எங்கன்னா ஆ சொல்லு, அம்மா நீ ஆ சொல்ல எட்டது வைண்டா வாயில. ஆவா
என்னடா பேசுறேன்?
நல்லா அறுந்து போன காவா மறிக்குது பாரு.
என்ன பேசுற? என்ன பார்த்து டேய் நான் டீசன்ட் ஃபேமிலிடா, சரியா?
வார்த்தை
அப்படிலாம் பேசப்படாது.
நீ என்ன ஃபேமிலி எனக்கு தெரியாது.
எந்த ஃபேமிலி?
எப்படியா
ஏய் டாபரே,
அண்ணி
ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லுடா,
இன்
ம்
தெரிக்குதுடா.
இன் மூத்திர பேச்சு இப்ப படுக்க அண்ணி
ம் பண்ணி
அவங்க எல்லாத்துக்கும் காரணம் ஒரு பண்ணி. மயிலே மயிலு நான் இறங்கு போடுமா, அது எப்படி?
போடும்.
ஒரு நாட்டு மகாராணி மரியாதை கிடைக்காதா?
மகாராணி எவ்வளோ எனக்கு தாலி கட்டிக்கிறாங்க.
என்னடா இங்க அசிங்கப்படுத்துற? பயந்துடா பட்டு நடிக்கிறதா? நீங்களே சொல்லுங்க, ஒரு வார்த்தை அண்ணன் கூட குறைச்சிருவாளாமா? எங்க பாருங்கம்மா. ஏய் நைட்டி,
நான் யார் போட மாட்டாங்க? மிளகா போட்டு இல்லை, போட மாட்டாங்க.
ஏய் இருடா.
அப்புறம் பாருங்களா பார்க்கணும்.
டேய் நான் பேசிட்டு இருக்கல, என்னடா
ஒன்னில் இருக்கிற
இங்க பாருமா, ஒரு வார்த்தை அண்ணனு கூட குறைச்சிருவாளா அவன்? என்னடா ஆன்றேன். துப்பாக்கியா உள்ள எடுத்துட்டு வரட்டுமா? துப்பாக்கி கூப்பிடுறாங்க. இல்ல ஒரு வார்த்தை அண்ணன் கூட அடிப்பனா? நான் கெட்டவளா கூட இருக்கிறேன். அண்ணன் தாலி கட்டிட்டாரு இல்ல, இதுக்கப்புறம் அண்ணன் கூட குறைச்சிருவாளா அவன்? சொல்லுங்களாமா நீங்களா?
ஐயோ ஐயோ, பால் வேலை டீச்சர் பாடம் எடுக்கிறாங்க.
உண்மை தானடா?
ஒன்று ஒன்று ரெண்டு, ரெண்டு ஒன்று மூணு, நான் தான் எட்டு ஒன்று ஒன்பது.
டேய்
சாக் பீஸ் உடஞ்சி போச்சு, பண்ண முடியல.
இல்ல சாக்லேட் இருக்குடா. சொல்லுங்களாண்டியா சக்காத்தீங்களா?
கோவிந்தா
நல்லா கட்டா வாய பழக்கிறாங்களா பத்தியா? இறங்குனா தான் வேலைக்கு ஆகுறீங்க. இறங்கி நின்ற நான் வேலைக்கு. ஏய் இங்க வா. என்ன அண்ணன் சொல்ல மாட்டேன், உன்னை நல்லபடியா சொல்றேன்.
முடியாது.
இப்ப ஒண்ணுமே கெட்டு போகல.
நீ எப்படி சொன்னாலும் என்னால சொல்ல முடியாது,
சந்திரா
சொல்ல முடியாதா?
முடியாது.
போயிலவனா?
பொம்மால மேல இருந்து கீழே போட்டு நான் ஆசுங்க.
ஏய் சந்திரா, ஏய்
எவன் சம்பாதிச்சது?
என் தாய் தந்தை
குவாத்தா முட்டி போட்டாளா?
சந்திரா பேசுறீங்க.
யார் பழக்கம்? யார் பழக்கம்? யா பழக்கம்? அம்மா கண்ணுக்கு யாரோ ரோட்ல ஆம்பளைங்க வந்தானா கூட அப்படியே கண்ணை முடிக்கணும். வானான்னு சொல்ற குழந்தை நான் மூட மாட்டேன்டா.
நீ எப்படி போவ? ஆ
அப்படியே ரோட்ல போற அப்படியே வயசு போட்டு போனான். வலி போற வயசு போட்டுக்கோண்டா. என் கை கஷ்டம்.
ஏன்டி தேவையா உனக்கு?
என் கை கஷ்டம்.
ஏன் தேவையா உனக்கு ஏசி வர மாட்டே?
சாக்லேட் போடுறேன்.
ரைட், அது நல்லா
ஏய் சாக்லேட்
ட்ரீட்மெண்ட் பண்ணாதீங்க போங்க.
இது பாரதி அண்ணி சொல்ல முடியாதுல்ல?
முடியாது.
இதெல்லாத்தையும் கழட்டணும்.
என்ன மனுஷன்
கழட்ட முடியாதா?
கழட்டி கொடுத்துறேன்.
கழட்டணும். டேய் பல்லு வா. ஏய் வாடா, அக்கா வந்திருக்குண்டா.
வந்துட்டம்மா, வந்துட்டம்மா. சப்பாங்க சப்பாங்கடா.
இதெல்லாம் வாங்கடா, இதெல்லாம் வாங்கடா, அக்கா வந்திருக்கேன்டா.
அப்பாங்களா?
வாங்க.
பட்டி வண்ண ரோஜாவா பார்த்த கண்கள் மூடாதா, பாசம் என்னும் நீரச்சி ஆசையிலே நான் வளர்த்தேன், அள்ளி வச்ச வேளையிலே முள்ளிருந்து பட்டாலும் குத்தமில்ல, பாவம் அந்த
பட்டி வண்ண ரோசாவா பார்த்த கண்கள் மூடாதா, பாசம் என்னும் நீர் இறைச்சி ஆசையில நான் வளர்த்தேன். அள்ளி வச்ச வேளையிலே முள்ளிருந்து பட்டதம்மா, பட்டாளு குத்தமில்ல, பாவம் அந்த பூவைக்கல்ல. காத்து பட்டாளி கரையாதோ கற்பூரம், கரையுது ஏ மனசே உன்னாலே.
காத்து பட்டாளி கரையாதோ கற்பூரம், கரையுது மனசு உன்னாலே. அட சத்தியமா.
பட்டி வண்ண ரோசாவா பார்த்த கண்கள் மூடாதா,
ஓடும் தண்ணீரு நீ தொட்டா பன்னீரு, உனக்கென்ன ராசாத்தி கண்ணீர்.
ஓடும் தண்ணீரி நீ தொட்டா பன்னீரி, உனக்கென்ன ராசாத்தி கண்ணீரி.
ஓடும் தண்ணீரு நீ தொட்டா பன்னீரு, உனக்கென்ன ராசாத்தி நான் காத்திருப்பேன்.
நான் காத்திருப்பேன். ஆ
நான் காத்திருப்பேன் கண்ணுக்கு ஒரு கண்ணாக. போனாலும் பாசம் போகாது. இந்த நம்பிக்கைதான் உன்னையெல்லாம் காக்கணும். இந்த நம்பிக்கைதான் உன்னையெல்லாம் காக்கணும்.
பட்டி வண்ண ரோசாவா பார்த்த கண்கள் மூடாதா?
அம்மா,
பார்த்த கண்கள் மூடாதா?
டேய், அம்மா கொடுத்துங்க.
அம்மா, ஆ பொத்து பொத்து நிற்கிறா.
எப்படி இருக்கு? எல்லாம் ஊயா கட்டு.
அம்மா, கண்ணு அப்புறம்
வாங்கடா
அடியா
சரிப்பா.
குங்குமம் பொட்டின் மங்களம்.
அவனை கூடு. ஆம்பளை இருந்தா மேடம் மேல வாடா. ஆம்பளை இருந்தா வாடா பொட்டேன். ஆம்பளை இருந்தா மேல மேல வா. நீ ஆம்பளையா?
நான் போறேன் பொம்பளை.
செக் பண்ணு, செக் பண்ணு.
டேய் டேய் அப்படியே பாப்பாங்க. ஆள் வர டக்குன்னு ஆள் வராங்க பாப்பாங்க.
சொன்னது அவன் ஆம்பளை கிடையாது. ஏய், சரி, நான் ஆம்பளை கிடையாது.
அதை தப்பு உன்னை அது மாதிரி ஆகிறதுக்கு தானே ஏற்பாடு பண்ணி
வாங்க முடியலடா பாவி.
அது எடு, அவுத்து கொடுத்தாங்களா எடு.
அம்மா, இது எங்க வைக்கணும்? அடியில வைக்கணும்,
ஏய், அடியில தண்ணி நின்று கிடக்கும்.
மேல வைக்கவா?
அதுவும் மேல ஏற்கும் பண்ணி விப்பேட்ல இருந்து வந்து ஆள் வச்சுங்கிறாங்க.
ஆ தெரியும்.
உள்ள அடி ஆகல வந்துட்டாங்க. நான் வந்தேனே பொன்னுருவி மாது.
ஏய், ஒரு பொம்பளையா பிறந்தா வாய் அடக்கணும். ஆ, அவ அடக்குற நீ அது நிமிஷம் உன்னை பிடிக்க முடியும் நினைக்கிற? உன்னதான் முடியுமா? என்னதான் முடியுமா? யாருமே முடியாதுடி. சரி சரி. ஆ, பின்னாடி வர சொல்லுங்க, வாயா போலாம்.
என்ன சொல்றேன்னு கேக்குற மாதிரி பின்னாடியே இங்க என்ன நடக்குது? இங்க ஒரு ஃபேமிலி மேட்டர் ஆக்சுவலி. சரியா? சரி, இங்க வா. ஒரு பொம்பளையா பிறந்தா வாய் அடக்கணும். இப்படி எல்லாம் வாய் இருந்தா இந்த மாதிரிதான் உன் நிலைமை. இது ரெண்டு காரணம் என்ன தெரியுமா? என்னவா? என்னங்க
ஏ பையன் ஐயா கோயல் மக்களா
டார்லிங்,
வந்தாரே சகுனி மாமா.
அவ யாருன்னு தெரிகின்றதா?
ஏன் அடுத்தாய்? யார் இவளா? இந்நாட்டு இளவரசி இவள்.
எவாவா?
இவதான்
ஏய் இளவரசியா?
ஆனந்தோட பேசுவாளா இவள்?
அதெல்லாம் அப்போ
ஆமா, நீங்க இருவரும் யாரு?
அந்தரங்க காதலர்கள்.
காதலர்களா?
ஆமா.
இப்பொழுது இந்த உண்மை என்னுடைய அண்ணனிடத்தில் சொல்கிறேன்.
ஏய்,
ஏய் போய் இப்படி
சொல்ற
வந்து எனக்கு.
என்ன சொல்ல போற? சிறு.